அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாளை முதல் ஷார்ட்ஸ் வடிவத்தில் இந்த வருடம் நடக்க இருக்கின்ற இந்த வருகின்ற 29/3/2025 அன்று நடைபெற இருக்கின்ற சனி பெயர்ச்சிக்கான பலன்களை, கோச்சார பலன்களை ஷார்ட்ஸ் வடிவத்தில் நாளை முதல் தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் சுருக்கமாக பலன்களை ஷார்ட்ஸ் வடிவத்திலேயே நீங்கள் பார்க்கலாம். மேஷ ராசி என்றால் மேஷராசி 1ஆம் பாதம், மேஷராசி 2ஆம் பாகம், 3ஆம் பாகம், அப்படி பாகம் பாகமாக போடுவேன். அடுத்த ராசி வரும்போது ரிஷப ராசின்னு போட்டுருவேன். அதில் 1 2 3ன்னு இருக்கும். அந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டு உங்கள் அபிப்பிராயத்தை சொல்லுங்கள். அதனுடைய முதல் முயற்சியாக இன்று சனி பெயர்ச்சி என்று நடைபெறுகிறது என்பதை என்னுடைய சேனலில் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இன்றைக்கி போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். அவசியம் உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.